இந்த பயிற்சி ரெக்கார்ட் ஆகுது. இதை அப்படியே யூடியூப் குழுமத்தில் நாம் போட போகிறோம், நம்ம சங்கத்தமிழ் யூடியூப் சேனலில். அதனால் சந்தேகம் இருப்புனா பாடம் முடிந்ததுக்கப்புறம் மைக் ரிலீஸ் பண்ணி எல்லோரும் கேளுங்க. இதுவரை நாம் பதினைந்து எழுத்துக்களை பார்த்துள்ளோம். இன்று பார்க்கக்கூடிய எழுத்து இல், பள்ளம் அப்படிங்கிற வர்ற இல். இந்த எழுத்தான். இந்த எழுத்து வந்து சிறப்புலகரத்துடைய சிறப்புலகரம் எப்படி ஆரம்பத்திலேருந்தே நம்மளுக்கு கிடைக்குதோ அது போலவே இந்த இல் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதனுடைய மெய்யெழுத்தாகிய இல், ழா, ழா, லி, லி, லு, லு, லே, லே, லை, லோ, லோ. இது இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நன்றாகவே வள வளர்ச்சி அடைஞ்ச இல் அப்படின்னே சொல்லலாம். இது எப்படின்னா இதுதான் இதோட இயல்பான வடிவம். இந்த கோடு நேராகவும் இருக்கலாம், சாய்வாகவும் இருக்கலாம், தவறில்லை, இப்படி வேணாலும் இருக்கலாம். அது எழுதுபவருடைய வட்டெழுத்து அமைப்பை பொறுத்து மாறுபடும். இது இல், ழா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மன்னிக்கவும். இது வந்து இதோட நிற்கக்கூடாது, கொஞ்சம் கீழே இறங்கணும். அது மாதிரி தான் அமைப்பு இருக்குது. இந்த கோடு இந்த கோடு நல்லாவே தெரியும். நம்ம எல்லோரும் எல்லா எழுத்துக்களையும் பார்த்துருக்குறோம். லி, லி, லோ, லோ. லே எழுதும்போது பிறைச்சந்திரன் போட்டுட்டு அப்புறம் இந்த இயல்பை போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பிறைச்சந்திரன் சிறுசாக போடுங்க முடிஞ்ச அளவு, அப்போ பார்க்குறக்கு இன்னும் அழகாக இருக்கும். இப்படி போடணும். அதே மாதிரி லே, லை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதில். எப்படி அப்படின்னா இங்கே வரும் ஸ்டார்டிங் பாயிண்ட், இங்கே வந்து லை.
நெடில் இது வந்து லா வரிசையுடைய வட்டெழுத்து மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசை. இல், லா, லா, லி, லி, லு, லு, லே, லே, லை, லோ, லோ. இது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைஞ்சதாகவே தெரியுது. ஒரு நம்ம சிறப்பு லகரத்தில் பார்த்த மாதிரி இங்கே வரக்கூடிய ஒரு சுழி மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா அமைப்பும் அதில் இயல்பாகவே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இது வந்து வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். தமிழாகவே கன்வெர்ட் ஆயிடுச்சு. இது எழுதிக்கிங்க. இதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய சிறு மாற்றங்கள் இரண்டு எழுத்துக்களில் நமக்கு கிடைக்குது. அது வித்தியாசமாக ஒரே ஒரு கல்வெட்டுகளில் மட்டும்தான் அது கிடைக்குது, எல்லா கல்வெட்டுலேயும் அது இல்லை. அது ஆரம்ப கால தமிழிலிருந்து வட்டெழுத்தாக வரக்கூடிய ஒரே ஒரு கல்வெட்டில் மட்டும் அது தென்படுது. அது அதிகமாக பார்க்க முடியாது. ஆனால் அந்த மாற்றத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பார்க்க முடியாது அப்படிங்கிறக்காக அந்த மாற்றத்தை நம்ம விட்டுட்டோம்னா அப்புறம் அது வேறு ஏதாவது கல்வெட்டுகளை பிற்காலத்துக்களை நம்மளுக்கு கிடைக்கும் போது அது என்ன எழுத்துன்னு நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்காக அந்த என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். இதை எழுதுங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு முப்பது செகண்ட் டைம், அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அடுத்த சிந்திப்போம். நல்லாவே இங்கே வரும், மன்னிக்கவும், இப்படி சேஞ்ச் பண்ணி அந்த இயல்பான குறியீடு அங்கே வரும். இப்போ இந்த லா வரிசையில் ஒரே ஒரு சேஞ்சஸ் மட்டும் அடியேன்னு சொல்லியிருந்தேன். ஒரே ஒரு கல்வெட்டில் அதுவும் கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்னா இந்த உகரத்து கூட வரக்கூடிய உயிர்மெய் எழுத்து. அது என்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எடுத்திருக்கிற ஃபார்மேட் இப்படி இருக்கும். இது வந்து இந்த லோ அப்படிங்கிற குறில். இதே குறில் ஒரு சில இடத்துங்களில் இங்கே போடுறாங்க. இந்த மேலே போடுற குறியீடை கீழே போடுறாங்க. ஒரே ஒரு கல்வெட்டு தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரியும் இந்த லோ அப்படிங்கிற உயிர்மை ஓ கூட வர்ற உயிர்மை எழுத்து கிடைக்குது. அதே நெடில் இந்த புள்ளி எடுத்துட்டா உங்களுக்கு தெரியும் இயல்பானது. ஆனால் இந்த குறி மட்டும் இங்கே வருது. இந்த இரண்டு எழுத்துக்களும் வேறுபாடாக ஒரு கல்வெட்டில் நமக்கு தென்படுகிறது. அதனால் இப்படி வந்தால் இது என்ன எழுத்துன்னு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. அது ஒகரத்து கூட வர்றதா, குறி இங்கே இருக்க பதிலாக இங்கே இட்டுருக்குறாங்க, அவ்வளோதான் சேஞ்சஸ். இதில் வேறு எதுவும் சேஞ்சஸ் இல்லை. இந்த பள்ளம் அப்படிங்கிற வரக்கூடிய இந்த ரெண்டு சுழி லா, ரெண்டு சுழி நா வரிசையில் வரக்கூடிய லாவுடைய இயல்பான உயிர்மெய் எழுத்துக்கள் இதுதான். இதில் வேறு எந்த வரிமறி மாற்றமும் வட்டெழுத்தில் இல்லை. வளர்ச்சி வேணால் அடைஞ்சிருக்கு அந்த சுழி அமைப்பு, ஆனால் இயல்பான வடிவமைப்பு இதுதான்.